ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் ராமலிங்கபுரத்தை சார்ந்த திருமூர்த்தி அனுஷியா தம்பதிகள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட மூணு அமாவாசை தேடி வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூணாவது மாதம் சாப்பிட்டு அதே வாரத்துக்குள்ளதாகவே கருவை தக்க வச்சு இப்ப இவங்க மனைவி ஏழு மாசம் கருவுற்றிருக்காங்கன்னு சொல்லி அவ்வளவு தொலைவுல இருந்து டாக்டர் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, பிரயாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இவர் மட்டும் அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை இன்னைக்கு வளைகாப்பு ஆணி வளைகாப்பு அன்னைக்கு அம்மனுக்கு வளையல் சாத்தி பட்டு சாத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னு அம்மாவோட வளையல வாங்கி போய் வீட்டிலேயே வளைகாப்பு வைபவம் நடத்திக்க இருக்காங்க. இவங்க குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
ஒய்ஃபு தான் வீடியோ பார்த்து யூடியூப்பில் இந்த மாதிரி கோயில் இருக்குது, அது போய் பார்க்கலாம் அப்படின்னாங்க.
ம் சரிங்க
சரி வா நம்பிக்கை வா போய் பார்க்கலான்ட்டு வந்தோம்.
சரிங்க
வந்து பார்த்து இது மூணு மூணு மாதம் கரெக்டாக இது பண்ணோம்.
சரிங்க.
கரெக்டாக இதாகி
ஓ, ஏழு ஆண்டுகள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, துன்பத்துல இருந்திருப்பீங்க, எவ்வளவோ மன வேதனைகளுக்கு ஆள்பட்டிருப்பீங்க. இங்க நம்பிக்கையோட இருந்து மூணாவது மாசமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது, என்ன நினைக்கிறீங்க?
டாக்டரெல்லாம் பார்க்கும்போது ஒரு டாக்டர் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் பிறக்காது அப்படின்னாங்க. சரின்னு இது பண்ணுறாங்க. சரி தத்தெடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு இதில் போனோம். ஒரு ஜோசியக்காரர் அவர் சொன்னார், அதெல்லாம் உங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக இந்த வருஷத்துமே அமையும், நம்பிக்கையோடு போங்க அப்படின்னாங்க.
ம் ம் ம்
அப்புறம் தான் இந்த யூடியூப்பை பார்த்து சாமிங்கடி சரி வா நம்மளும் போய் சாப்பிடுவோம், நீ தெய்வத்துக்கு தத்தி மேலே எந்த சாமியும் கிடையாது, கடவுளை விட முடியாதது கட சாமினால முடியும்.
சரிங்க. கண்டிப்பா. இப்ப டாக்டரே உங்களை உங்களுக்கு கரு தங்காது முடியாதுன்னு உங்களை கைவிட்டுட்டாங்க. ஆனா இந்த அம்மாவை நம்பி வந்து உங்களை கைவிடாம உங்களுக்கு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை கொடுத்திருக்காங்க. கவலைப்படாதீங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. உங்களுக்காக பக்தர்கள் அத்தனை பேரும் வேண்டிக்குவாங்க.
அது சாமி வந்து ஒரு குழந்தையா இல்லை, இப்போ ரெண்டு குழந்தையா எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கரு ரெண்டு குழந்தையா இருக்குது.
சந்தோஷம் சந்தோஷம். அவர் ஒரு குழந்தைய கூட நம்பிக்கையோட தேடி வந்தாரு. அம்மா இரட்டை கருவாக தக்க வச்சிருக்காங்க. அந்த இரட்டை கருவுமே எந்த ஒரு உடல் உபாதிக்கும் இல்லாம சுகப்பிரசவத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தோட மூணாவது மாசம் அம்மாவை தேடி வந்து மீண்டும் அந்த இரட்டை குழந்தையும் அவர் தூக்கி வந்து உங்க முன்னாடி சாட்சியா நிப்பாரு. இந்த சந்தோஷத்தை அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவழிச்சாலும் முடியாதுன்னு கைவிரிச்ச பாத்தியத்துல அம்மாவை நம்பி வந்தாங்க, காலடியை சரணடைஞ்சாங்க, கண்ணீர் சிந்தனாங்க. அந்த கண்ணீரை வீணடிக்காம மூணே மாசத்துல இரட்டை கருவாக தக்க வச்ச அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. உங்களுக்காக பக்தர்களும் வேண்டிக்குவாங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம்பா. ஓம் சக்தி.